IPL பட்டத்தை பெற்ற ஆர்சிபி அணியோட வெற்றி கொண்டாட்டம் இன்னைக்கு பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியை காண பலர் மைதானம் முன் திரண்ட நிலையில அங்கு ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி 11 பேர் உயிரிழந்திருக்காங்க. 50 பேருக்கு மேற்பட்டோர் படுகாயமடைந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. போதுமான ஏற்பாடுகளை செய்யாததுக்காக மாநில அரசு விமர்சிக்கப்பட்டு வருது. இதற்கிடையே மைதானத்துக்கு வெளியே இறப்புகள் ஏற்பட்ட போதும் உள்ள ஆர்சிபி அணி தொடர்ந்து வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டது சமூக ஊடகங்கள்ல எதிர்மறை விமர்சனங்களை பெற்று வருது. மக்கள் கூட்ட நெரிசல்ல இறந்து கொண்டிருக்கும் போது வெற்றி கொண்டாட்டத்துல அதை பற்றி குறிப்புகள் கூட இல்லாம ஒளிபரப்பப்படுவது நம்ப முடியாததா இருக்கு என ஒரு எக்ஸ் பயனர் தெரிவிச்சிருக்காரு. உயிரற்ற உடல்கள் சுற்றி கிடக்கும் போது கூட சின்னசாமி ஸ்டேடியத்துல கொண்டாட்டம். மனிதநேயம் எங்க? இளைஞர்கள் இறந்து கொண்டிருக்காங்க, மரணத்திலும் அவங்க அவமானப்படுத்தப்படுறாங்க. இது அவமானகரமானது, கொடூரமானது மற்றும் மன்னிக்க முடியாதது. பொறுப்பானவங்களை வெளியே கொண்டு வந்து தண்டிக்கப்பட வேணும் என்று மற்றொரு பதிவுல கூறப்பட்டிருக்கு. விராட் கோலி தனது உரையில உயிரிழப்புகள் குறித்து பேசாததும் விமர்சிக்கப்பட்டு வருது. இது இப்ப சோசியல் மீடியா எங்கேயுமே பரவலா பேசப்பட்டு வருது.